Chennai-லிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் ஆயிரத்து ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிவண்ணனிடம் கேட்டு பெறலாம். மணிவண்ணன், விரிவான தகவல்களை கொடுக்கலாம்.
வணக்கம். தமிழ்நாட்டின் வானிலை என்பது தற்பொழுது தலைகீழாக மாறி வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல மழை பெய்ய தொடங்கி இருக்கிறது. சென்னையின் வானிலை என்பது தற்பொழுது மேகமூட்டத்துடனும் அதே போல காற்று என்பது வீசிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது வங்கக்கடல்ல உருமாற்றம் அடைந்த அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கையின் திரிகோணமலையிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. அதே போல தமிழ்நாட்டில புதுச்சேரியிலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் தொள்ளாயிரத்து எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், நாகையில் இருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் எண்ணூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மேல் நோக்கி வரும் பொழுது முதலில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில தான் மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இன்று நள்ளிரவு இருந்தே நாகப்பட்டினம் மாவட்டத்துல கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மேலும் இலங்கையின் வடக்கு மாகாணத்திலும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில்தான் Chennai-லிருந்து தெற்கு தென்கிழக்கு திசையில் சுமார் நூ ஆயிரத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து தமிழ்நாட்டின் வானிலை என்பது முற்றிலுமாக மாறி மிக கனமழை, அதி கனமழைக்கான வாய்ப்பு என்பதெல்லாம் அடுத்த மூன்று நாட்களுக்கு இருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், அதாவது அறுபதிலிருந்து எண்பது கிலோமீட்டர் வேகம் கொண்ட ஒரு புயலுக்கு முந்தைய நிகழ்வாக நான்காவது நிகழ்வாக மாறக்கூடும் என்று தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
உங்களது விரிவான தகவலுக்கு நன்றி மணிவண்ணன்.